அப்பாவுக்கு 80 வயசு வரைக்கும்.
ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 81வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி பரம்பொருளுடன் பொருந்திருக்கும் அழகை கூறுகிறார். இதோ அந்த பாடல். திருந்து சிவனும் சிலை நூதனாலும் பொருந்தியவானவர் போற்றி செய்து ஏத்த அருந்திட அவ்விடம் ஆராமுதாக இருந்தனல்தான் அங்கு இளம்பிறை என்றே. திருந்து சிவனும் சிலை நூதலாளும். இங்கே திருந்திய என்றால் பந்தபாச பிணைப்புகளிலிருந்து விடுபடுதல், அதைதான் திருந்துதல். சிவனும் சிலை நூதலாளும், பரம்பொருளான சிவபெருமானும் பராசக்தியான அன்னையும் இருக்கும் இடம் தேடிச் சென்று வானவர் போற்றி செய்து ஏத்த, அங்கே வானுலக தேவர்களெல்லாம் வணங்கி துதித்து வழிபடுகிறார்கள். அருந்திட அவ்விடம் ஆராமுதாக, அந்த வானவர்களுக்கு உண்ண தெவிட்டாத உயிர்களுக்கும் அமுதம் போல் இருந்த நல்தான் அங்கு இளம்பிறை என்றே. சிவனது திருமுடி சூடிய இளம்பிறை சந்திரன் போல அன்னை பராசக்தி பரம்பொருளுடன் உடனிருந்தாள் என்கிறார். இதைத்தான் அவர் திருந்து சிவனும் சிலை நூதலாளும் பொருந்தியவானவர் போற்றி ஏத்து செய் அருந்திட அவ்விடம் ஆராமுதாக இருந்த நல்தான் அங்கு இளம்பிறை என்றே. வந்த பாச பிணைப்புகளிலிருந்து விடுபட்டு நிற்கின்ற பரம்பொருளான சிவன் பராசக்தியான அன்னை அவர்கள் இருக்குமிடம் தேடிச் சென்றடைந்து வானுலக தேவர்கள் வணங்கி துதித்து வழிபாட அங்கே அவர்களுக்கு உண்ண தெவிட்டாத உயிர்களுக்கும் அமுதுபோல் பரம்பொருள் உடன் இருந்தாள். சிவனது திருமுடி சூடிய இளம்பிறை சந்திரன் போல அன்னை பராசக்தி என்று அன்னையும் அப்பனும் வானவர்களுக்கு தெவிட்டாத உணவளித்துக் கொண்டு கருணையே வடிவாக இருக்கின்றார் என்று திருமூலர் பரம்பொருளும் பராசக்தியும் எவ்வாறு பொருந்தி இருக்கின்றன என்று நமக்கு குறிப்பிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.